அண்ணா வணக்கம்ண்ணா. இது தஞ்சை பாராளுமன்ற தொகுதி மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில் வருதுண்ணா.
ஆமாம். ஆமாம்.
நீங்கள் யாருக்குண்ணா வாக்கு செலுத்தலான்னு இருக்கீங்க இந்த முறை?
திமுக அதிமுக பலவரும் நின்றுட்டாங்க, எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா டெல்டா மாவட்டத்துக்கு முக்கிய பிரச்சனை காவிரி பிரச்சனை தான். அது ரெண்டு கட்சியுமே பேசுறதுக்கு இல்லை, அதை பற்றி போராடுறதுக்கும் தயாராக இல்லை. அதனால் மண்ணை நேசிக்கிறவங்க, காவிரியை நேசிக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அதனால் என் ஓட்டு கண்டிப்பாக தஞ்சை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள் மட்டும்தான். வெற்றி
அவர் வந்தால் எந்த மாதிரி இந்த சிக்கல்லாம் தீர்த்துருவாருன்னு நினைக்கிறீங்களாண்ணா?
கண்டிப்பாக. ஏன்னா பேசுறதுக்கு ஆள் இல்லையே. அவர் பேசுவார், பேசி அவங்க பேசி இவங்க பேசுகிற பேச்சில் எல்லாம் வெளிநடப்பு அவங்க பண்ணிடுவாங்க. ஒரு கேள்வி கேட்டால் இவங்க தான் வெளிநடப்பு பண்ணுறாங்க, பதில் சொல்ல முடியாமல். ஆனால் நம்ம அண்ணன் பேசினார்னா எல்லாம் வெளிநடப்பு பண்ணிடுவாங்க. அது நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஏன்னா மண்ணை நேசிக்கிறவர் நம்ம seeman தலைமையில் வராரு. அதனால் எல்லாமே மண்ணை நேசிக்கிறவங்க, சுற்றுலா நேசிக்கிறவங்க இருப்பாங்க. அதனால் ஓட்டு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஹுமாயூன் அண்ணனுக்கு தான்.
நன்றிண்ணா.
நன்றி.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா உங்க வயது எத்தனையா?
ஐயா வணக்கம் தம்பி. எனக்கு வயது 64வது.
ஐயா இது வந்து தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில் வருது. இந்த நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவங்க?
எனக்கு தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதி.
ஐயா இந்த முறை வந்து திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, பிஜேபி, காங்கிரஸ் இந்த மாதிரி கட்சிகள் இருக்குல்ல, இந்த கட்சிகளை எந்த கட்சி நீங்கள் ஆதரிக்கலதா இருக்கீங்க? எந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துவீங்க இந்த முறை?
நான் கிட்டத்தட்ட 64 வயசாகுது. கிட்டத்தட்ட 50 வருஷ காலமாக திராவிட கழகத்தில் வந்து அண்ணா டிஎம்கே டிஎம்கே மாறி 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 எங்களை வந்து சிறைப்படுத்தி தான் வச்சுருந்தாங்களே தவிர இதுவரையிலையும் நாட்டில் சுதந்திரமாகவே இருந்தது கிடையாது. ஆகையினால இப்போ நாம் தமிழர் கட்சின்ட்டு நம்ம தமிழனை காப்பாற்றுறதுக்காக தமிழன் ஒருத்தன் வருவானான்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த காலம் நான் ரொம்ப ரொம்ப வேதனைப்பட்டு இருந்தேன். அந்த காலமெல்லாம் மாறி நமக்கு தமிழன் ஒருத்தன் வந்துட்டான்டா, சீமாங்கிறவன் ஒருத்தன் வந்துட்டான்டாங்கிறதுனால அந்த உணர்வில் இந்த வயசுலேயும் நான் கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக நாம் தமிழர் ஆட்சிக்கு வரணும், seeman தான் முதலமைச்சர் ஆகணும். இந்த திராவிட கழகத்துக்கு அவரோட படி அவர் நடந்து போகிற பாதையை பார்த்துட்டு திராவிடமெல்லாம் சேர்ந்து நம்ம தமிழன்ட்டு வர்ற அளவுக்கு இந்த கட்சி வளரணும், ஆட்சி பெறணுங்கிறத கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஐயா இந்த பாராளுமன்ற தொகுதியோட வேட்பாளர் யாரையா நிறுத்திருக்காங்க அந்த கட்சியில்?
இந்த பாராளுமன்ற தொகுதியில் வந்து தஞ்சாவூரில் வந்து பெரிய கல்வியாளர், நல்ல இளம் பையன், ஹுமாயூன் கபீர்ன்ட்டு அவர் பேர். நல்ல பையன், ரொம்ப இளமையான பையன், அந்த கட்சிக்காக ரொம்ப அரும்பாடுபட்டவர். அவர் கண்டிப்பாக இந்த முறை ஜெயிக்குவார். ஜெயிச்சு பாராளுமன்றத்துக்கு போய் அவர் கொடுக்குற குரலில் பிஜேபி மற்ற எதிர்கட்சி அண்ணா டிஎம்கே டிஎம்கேக்காரவங்களாம் வெளிநடப்பு பண்ணிக்கிட்டு சட்டை கழிச்சுக்கிட்டு வெளியே ஓடிடுவாங்க. அவர் காளியம்மாலாம் நிற்கிறதா சொல்கிறாங்க நாகப்பட்டினத்தில், இல்லை மயிலாடுதுறையில். நாகப்பட்டினத்தில் வந்து கார்த்திகான்ட்டு ஒரு பொண்ணு நிற்கிது. இவங்க 3 பேர் போனால் கூட போகிறோம், மற்ற கட்சிக்காரன் பூரா சட்டை கழிச்சிக்கிட்டு வெளிநடப்பு பண்ணிடுவான். அந்த மாதிரி ஒரு நாம் தமிழர் கட்சி உருவாகிட்டு இருக்கு. கண்டிப்பாக வளரணும், ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், பார்லிமெண்ட்டுக்கு போகணும்.
திமுக அதிமுக கட்சின்னு பெரிய கட்சிகள் இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி எதுக்கே மக்கள் தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இவங்க தான் இப்போ 50 வருஷ காலமாக அவங்கள்ட்ட அடிமையாக தானே இருக்கிறோம். சோத்து கூட வழி இல்லாமல் படிக்கிறது காசு கட்டுறதுக்கு போய் தாலி அடமானம் வச்சு கூட படிக்க வச்சு பார்த்துட்டோம், ஒன்றும் நடக்கலையே. இது வரையும் அடிமையாக தானே இருந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு விடுதலை ஆகணும்னா நாம் தமிழர் கட்சிக்கு போயே ஆகணும், ஜெயிக்கணும். நாம் தமிழர்லேருந்து பார்லிமெண்ட்டுக்கு நான் 10 பேராவது போனால் கண்டிப்பாக சட்டை கழிச்சிட்டு வெளியே ஓடிடுவாங்க எதிர்கட்சியெல்லாம்.
நன்றியா.
நன்றிப்பா.
அண்ணா வணக்கண்ணா. இது தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில் வருது. இங்கே வந்து தொடர்ச்சியாக வந்து திமுக அதிமுக தான் வந்து அதிகாரத்தில் வந்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து எந்த சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவங்க? உங்களுடைய ஓட்டு வந்து இந்த வாட்டி எந்த கட்சிக்கு இருக்குண்ணா?
நம்ம நாடாளுமன்ற தொகுதி வந்து தஞ்சாவூர் மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில் வருது. இது வரைக்கும் திமுக தான் வந்துக்கிட்டு இருந்தது. முன்னாடி வந்து எஸ்எஸ் நின்னார், ஜெயிச்சார். ஆனால் இந்த பக்கம் திரும்பியே பார்க்கல. ஒரு தொடர்ச்சியாக ஒரு 4-5 தடவை ஜெயிச்சிருப்பார். ஆனாலும் எஸ்எஸ் பழனி மாணிக்கம் வந்து இந்த பக்கம் திரும்பி பார்த்ததே கிடையாது. அந்த ஓட்டு கேட்க வர்றதும் சரி, திரும்ப வந்தது கிடையாது. அதனால் இந்த முறை வந்து புதிதாக ஒரு கட்சி, அதாவது ஒரு சில பேர் தத்துவத்தை முன் வைக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சின்னு. அந்த கட்சிக்கு எங்களுடைய வாக்கு, எங்களுடைய குடும்ப வாக்கு அப்படிங்கிற இதில் முடிவில் நாங்கள் எல்லோரும் காசுக்கு விற்காம ஓட்டை நாங்கள் எங்களுடைய தன்மானத்துக்காக ஓட்டை வந்து நாம் தமிழருக்கு போகிறதா இருக்கோம்.
இப்போ நாம் தமிழர் கட்சி ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman யாருண்ணா இங்கே வந்து வேட்பாளராக நிறுத்தியிருக்காங்க?
கல்வியாளர் ஹிமாயூன் கபீர்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்காக பின்னணியில் இருக்க அந்த தளபதிகள் அவரும் ஒருவர். அவரை வந்து தஞ்சாவூர் பாராளுமன்றத்துக்காக நிப்பாட்டிருக்காங்க. எங்களுடைய வாக்கு பூரா அவருக்கு தான்.
எப்படிண்ணா வெற்றி வாய்ப்பு எப்படிண்ணா இருக்கு அவருக்கு?
அவருக்கு பிரகாசமாக இருக்குது. நான் ஹிமாயூன் அவருக்கு யாரை நிப்பாட்டினாலும், அண்ணன் seeman அண்ணன் யாரை நிப்பாட்டினாலும் ஓட்டு சின்னத்துக்காகனு கிடையாது, ஓட்டு வந்து அவருக்காகனே விழுவும். அதனால இந்த ட்ரிப்பு வாக்கு சதவீதம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது தஞ்சை நாடாளுமன்றத்தை பொறுத்தளவு.
நன்றிண்ணா.
நன்றி நன்றி.
அண்ணா, தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில் வருது, இது எந்த பகுதிண்ணா?
மன்னார்குடிங்க.
மன்னார்குடி சட்டமன்ற தொகுதிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், மன்னார்குடி தொகுதி.
உங்களுடைய ஓட்டு வந்து இந்த முறை வந்து திமுகவுக்கு இருக்குமா, அதிமுகவா, நாம் தமிழர் கட்சியா, பிஜேபியா, காங்கிரஸ், இதுமாரி எந்த கட்சிகள் இருக்கு?
இல்லை, நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஏன் நான் வந்து 2016லேருந்தே நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். அது ரீசன் வந்து அரசியல் சார்பாக இல்லை, ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கணுங்கிறதுக்காக போட்டுக்கிட்டே இருக்கிறோம். கண்டினியூவாக போட்டுக்கிட்டே இருக்கேன்.
என்ன காரணத்தினாலண்ணா?
இல்லை, அது மிகப்பெரிய மாற்றம் வேணும். நான் வந்து நம்ம தமிழ் பல்கலைக்கழகத்தில் MA MPhil PhD doctorate வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி நிறையா படித்தவங்க நிறையா சிந்திப்பாங்க. அந்த அடிப்படையில் நான் இது பண்ணிகிட்ருக்கேன்.
நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் யாருண்ணா இங்க பாராளுமன்ற தொகுதிக்கு, தஞ்சை பாராளுமன்ற தொகுதி?
என்னை விட என்ன மாதிரி நிறைய பேரை உருவாக்குன மிகப்பெரிய தாளாளர். அது நல்லா அதில் நல்லா தெளிவாகவே இருக்கிறோம். அவர் ரொம்ப அவருக்கு கீழே வந்து ஏகப்பட்ட மாணவர்களை உருவாக்கியிருக்காரு. இங்கே வந்து நார்மலாகவே வந்து சும்மா அரசியல் ரீதியாக உள்ளவங்களையெல்லாம் கல்வி காவலர்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான கல்வி காவலர் ஹுமாயூன் கபீர் தான்.
அவருக்கு வெற்றி வாய்ப்பு எப்படிண்ணா இருக்கு தொகுதியில?
இங்கே வெற்றி வாய்ப்புங்கிறது வந்து நான் வந்து பெருசாக அப்படியெல்லாம் நான் பேச விரும்பலை. நான் தான் முதல், நீங்கள் மற்றவங்கெல்லாம் அப்படி இருக்கட்டும். நான் தான் முன்னெடுத்து கொண்டு போகிறேன். அதுக்கப்புறம் மற்றவங்க முன்னெடுத்து கொண்டு போகிறோம். வெற்றி தோல்விங்கிறத அது காலம் தீர்மானிக்கட்டும், இது பண்ணட்டும். ஆனால் அவருக்கான வாய்ப்புங்கிறதுக்கு பின்னாடியே அவர் தம்பியாக நான் நிற்க நான் விரும்புகிறேன்.
மக்கள் எதனால் வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அண்ணன் ஹுமாயூன் கபீருக்கு வந்து வாக்கு செலுத்தணும்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு கடைசியாக இது ஒரு வாய்ப்பு. இதை கூட யூஸ் பண்ணாட்டினா, இதை கூட பயன்படுத்திக்காட்டினா அப்புறம் இன்னமும் அடுத்து நிறையா இழக்க வேண்டியிருக்கும். அது மக்கள் தான் தீர்மானம் பண்ணிக்கணும், மக்கள் தான் முடிவெடுக்கணும். நான் வந்து அதான் சொல்கிறேன், நான் MA MPhil PhD படிச்சிருக்கிறேன். ஆனால் இன்னைய வரைக்கும் நான் வெல்டிங் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு இங்கே 12 பேர் வேலை பார்க்குறாங்க. எனக்கு வேலைக்கு ஆள் தேவைப்படுது. அண்ணன் சொல்கிறதே அதுவே தான். இங்கே எல்லாமே உருவாக்க முடியும், எல்லாமே செய்ய முடியும். அதுதான் இங்கே எல்லாராலையும் இங்கே வேலை கொடுக்க நம்ம ரெடியாக இருக்கிறோம். அந்த வேலையை பயன்படுத்திக்கிறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குது. நான் டாக்டரேட்டை படிச்சுட்டு இன்றைக்கும் வெல்டிங் ஒர்க் பார்க்குறேன். என்கிட்ட 12 பேர் வேலை பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு நம்மளால் எல்லாத்தையும் உருவாக்க முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கையினால நான் அண்ணன் முன்னாடி நிற்கிறேன்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
Thanks, ரொம்ப நன்றி, மிக்க நன்றி.
அண்ணா வணக்கம்ண்ணா. இது தஞ்சை பாராளுமன்ற தொகுதி. இது எந்த சட்டமன்ற தொகுதியிலண்ணா வருது?
மன்னார்குடியில் வருங்க.
நிறைய கட்சிகள் இருக்காங்க. திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, பிஜேபி, காங்கிரஸ், இது மாதிரி நிறைய கட்சிகள் இருக்காங்க. நீங்கள் இந்த முறை எந்த கட்சிக்கு நான் வாக்கு செலுத்தலான்னு இருக்கீங்க?
பிஜேபிக்கு தானே.
என்ன காரணத்தினாலண்ணா?
இல்லை, எல்லாருமே நிறைய நிறையா வருஷம் ஆண்டுட்டாங்க. இவங்க புதுசாக வரட்டுமே, வந்து காட்டட்டுமே, என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போமே. அதனால் பிஜேபிக்கு தானே.
திமுக அதிமுக என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நிறைய செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க.
நிறையா சம்பாதிச்சிட்டாங்க, இருக்கட்டும். அதனால் இவங்களும் வரட்டும், பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க.
வெற்றி வாய்ப்பு எப்படின்னு இருக்குது? இந்த வேட்பாளர் யாருண்ணா?
ஏன் சரியாக தெரியலண்ணே, அது தெரியல எனக்கு. நான் போட போகிறது பிஜேபிக்கு தான். ஓகே, நன்றி.
நன்றி.
இது வந்து மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியை சேர்ந்தது. இங்கே வந்து முன்னாடியெல்லாம் வந்து இது நாகப்பட்டினம் சேர்ந்துருந்துச்சு, இப்போ தஞ்சாவூரில் சேர்ந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த தொகுதியில் வந்து முன்னாடிலாம் வந்து திமுக நிறைய நிறைய வாட்டி கிட்டத்தட்ட ஒரு 5 தடவை ஒரு 6 தடவை திமுக தான் ஜெயிச்சிருக்காங்க. இப்போது ஒரு மாற்று ஒத்து எல்லாம் மக்கள் போகிற அவங்க எதுவும் செய்யலைங்கிற ஒரு மனசில் வச்சுக்கிட்டு எங்களுக்கெல்லாம் ஒரு வருத்தம். அதனால் ஒரு புதுசாக ஒரு கட்சிக்கு வாக்கு தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவு செஞ்சுருக்கோம். நாங்கள் எல்லாம் அந்த மாதிரி
இந்த முறை எந்த கட்சிக்கு வாக்களிக்கலான்னு இருக்கீங்க நீங்கள்?
இந்த வாட்டி நாம் தமிழர் கட்சிக்கு.
என்ன காரணத்தினாலயா?
இது வரைக்கும் இருந்ததுக்கு ஒன்றுமே செய்யலைங்கிற ஒரு ஆதங்கம் தான். டெல்டா மாவட்டத்திலேருந்து செய்ய வேண்டிய விவசாயிகளுக்கான செய்ய எந்த குறையும் தீர்த்து வைக்கப்படலை, அதுதான் முக்கியம். முக்கியமாக எந்த குறையும் தீர்த்து வைக்கப்படாதனால இந்த வாட்டி ஒரு புதுசாக ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்து பார்க்கலான்னு ஒரு இதில் இருக்கும்.
இப்போ நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் யார் யார் இங்கே களமிறக்கியிருக்காங்க?
இங்கே வந்து ஒரு ஹுமாயூன் கபீர் அப்படிங்கிற ஒரு முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவங்க இறக்கியிருக்காங்க. அவங்க அந்த மதம் பார்க்குறது இல்லை, அவங்க நாம் தமிழர் கட்சியில் மதமெல்லாம் பார்க்குறது இல்லை, எது கிடையாது.
மதம் ஜாதி எதுவுமே கிடையாது. ஒற்றை கருத்து நாம் தமிழர் தான்.
அவங்க அந்த கட்சி அந்த கருத்து அடிப்படையில் அவருக்கு
இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வந்து நிறைய இடையூறுகளை வந்து மாநில அரசாக இருக்கட்டும் மத்திய அரசு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கய்யா. அதில் வந்து சின்னத்தை வரைக்கும் அவங்களோட விவசாய சின்னம் அவங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சு, அதை முடக்கியிருக்காங்க. அது நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க, அவங்களால திரும்பி பெற முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க. இந்த அடிப்படையில் நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? அவங்களுக்கு ஏன் அவ்வளோ குடைச்சல் கொடுக்குறதா நினைக்கிறீங்க?
இது இன்னும் அந்த கட்சிக்கு நாம் தமிழர் கட்சிக்கு இன்னும் மேலும் வலுதான் சேர்க்கும் ஒழிய ஒருபோதும் பின்னடைவு ஏற்படுத்தாத என்னோட சொந்த கருத்து இது. ஏன்னா அவங்க இப்போ இதில் இருக்க கட்சியில் இந்த கட்சியில் பயணிக்கிற பிள்ளைங்க எல்லாருமே படித்தவங்க. அதனால் சின்னத்தை மறைச்சதுனால வந்து தோத்துருவாங்க இல்லை பின்னடைஞ்சுவாங்கன்னு நான் என்னோட எண்ணம் அப்படி கிடையாது. கண்டிப்பாக இன்னும் மேலும் 2 மடங்கு 3 மடங்கு வீரியமாக தான் வருவாங்கன்னு என்னோட தனிப்பட்ட கருத்து.
இப்ப புதிய சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட அதிகமாக அவங்க சேர்த்துறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது கிட்டத்தட்ட அப்படி தான். இப்போ எல்லாம் படித்த பிள்ளைங்களா இருக்காங்க எல்லாம். இப்போ நம்மகிட்ட விட கிராமத்துல எல்லாம் வந்து நமக்கு அதிகமாக இது கிடையாது. அங்கேருந்து அவங்க தான் சொன்னாங்கன்னா 6 மணி நேரத்தில் 1 மணி நேரத்தை கொண்டு சேர்ப்போம் செய்வோம்னு. அடுத்தது படித்த பிள்ளைங்கனால ரொம்ப சுலபமாக கொண்டு சேர்க்க முடியும்னு நான் நம்புகிறேங்க.
இப்போ திமுகவும் அதிமுகவும் 70 ஆண்டுகள் மேலே ஆண்டு இருக்காங்க. நாங்கள் நிறைய நல்லது செஞ்சுருக்கோம், எங்களுக்கு திரும்ப வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட அவங்க கேட்குறாங்க. இவங்களுக்கு மாற்றம் நாம் தமிழர் கட்சி எதை வச்சு வாக்கு கேட்குறாங்க?
இதில் நாம் தமிழர் கட்சி வாக்கு கேட்குறாங்கன்னா ஒரு தூயமான அரசியலை, ஒரு புனிதமான அரசியல் எடுக்கிறாங்க. இது எங்களுக்கான இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட அரசு என்னோட வாழ்க்கையெல்லாம் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். எங்கள் எதிர்கால பிள்ளை, எங்கள் பிள்ளைங்க வருங்கால பிள்ளைங்களோட எதிர்காலம் நல்லா இருக்குன்னு நம்புகிறோம். ஏன்னா ஒரு தூயமான ஒரு புனிதமான அரசியலை முன் வைக்கிறாங்க. அது சரியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
அண்ணா, யாருக்கு போடலான்னு யோசிப்பீங்க? DMK, ADMK, NTK, Congress, BJP இந்த கட்சிகளில்?
ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே. என்ன காரணத்தினாலயா?
நான் அப்போலேருந்து உங்களுக்கு நான் எம்ஜிஆர் பக்கம் நான் உள்ள ஆள். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து அந்த.
உங்களுடைய வாக்கு வந்து யாருக்கு இருக்கும்?
எனக்கு ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே.
ம்.
நன்றியா. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, இது வந்து தஞ்சை பாராளுமன்ற தொகுதி, மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில் வரீங்க. உங்களுடைய ஓட்டு இந்த முறை எந்த கட்சிக்குண்ணா இருக்கும்? எந்த தலைவருக்கு நீங்கள் போடுவீங்க?
கண்டிப்பாக மாற்றாக தான் நாங்கள் இப்போ விரும்புகிறோம். எப்படின்னா இப்போ திராவிடர்கள் கட்சிகளை பார்த்து ரொம்ப மக்கள் வந்து பல சிக்கல்லையும் பல எப்படி சொல்கிறது எல்லா வழியிலையும் மக்கள் வந்து பிரச்சனையில் தான் பிரச்சனை. நாளுக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு மாற்றாக தான் விரும்புகிறோம். அப்படின்னா கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு தான் கண்டிப்பாக எங்கள் ஓட்டு.
இதனால நான் நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறீங்க?
அதுதான் வந்து நாம் தமிழர் கட்சி எதுக்காக ஆதரிக்கிறோம்னா, இப்போ வந்து மக்களையும் மண்ணையும் விவசாயத்தையும் இயற்கையும் பறவைகளை பற்றியும் மக்களை பற்றி சிந்திக்கிற ஒரே தலைவன் seeman. அதனால் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிறோம்.
இந்த நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் யாருன்னு நினைக்கிறாங்க இந்த தொகுதியில்?
இங்கே வந்து மன்னார்குடி 6 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டது. அண்ணன் கல்வியாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள் வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு தான் எங்களுக்கு முழு ஆதரவும் அவங்களுக்கு தானே.
வெற்றி வாய்ப்பு எப்படின்னு இருக்கு அவருக்கு?
கண்டிப்பாக உறுதியாக அவங்களுக்கு வந்து வெல்றதுக்கு உறுதியான வாய்ப்புகள் உள்ளதுண்ணே.
அண்ணா வணக்கண்ணா. இது தஞ்சை பாராளுமன்ற தொகுதி, மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில் வருது. உங்களுடைய ஓட்டு வந்து இந்த முறை எந்த கட்சிக்குண்ணா இருக்கும்?
என்ன காரணம்ண்ணே?
அவங்களோட கொள்கை கோட்பாடு பிடிச்சிருக்கு. நானும் ஒரு தனியாக ஒரு தொழில் வச்சுருக்கேன். அதனால அவங்களோட கொள்கை கோட்பாடு பிடிச்சி அவங்களோட கொள்கை ஈர்த்ததுனால தான் நான் அந்த கட்சியில் பயணிக்கிறேன். பயணித்து அவங்களுக்கு தான் வாக்கு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வாக்கு சேகரிக்கணும்.
யார் நாம் தமிழ் கட்சியில் யாருன்னு வேட்பாளராக நிறுத்திருக்காங்க?
தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதிக்கு ஹுமாயூன் கபீர்.
திமுக அதிமுக இருக்கும்போது எதுக்காக மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு வாக்கு செலுத்தணும்னு நினைக்கிறீங்க?
திமுக அதிமுக வந்து 75 வருஷமாக நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்குங்கிறத மக்கள் உணர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக வாக்கு செலுத்திடுவாங்க. அதை யோசிக்க ஆரம்பித்தாங்கனாலே, மக்கள் யோசிக்க ஆரம்பித்தாலே போதும். யோசிக்கணும், என்ன செய்கிறாங்க, என்ன செஞ்சுருக்காங்க. இந்த மன்னார்குடியில் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. டிஎம்கே பாராளுமன்ற தொகுதி வேட்பாளரை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஆனால் அண்ணன் அந்த அளவுக்கு இல்லை. அண்ணன் எல்லாரோடையும் நல்ல விதமாக பழகுறாங்க, கொள்கிறாங்க, நம்ம சொல்கிற கருத்தை ஏற்றுக்கிறாங்க. இப்படி செய்யலாம் அப்படின்னோம்னா சரிப்பா செஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிறாங்க. நம்மளோட நம்மளாக இருக்காங்க. நம்மளோட ஒரு ஆளாக இருக்கனால அண்ணனுக்கு நம்ம கண்டிப்பாக ஓட்டு போடணும்.
எப்படி நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு எப்படி நான் வெற்றி வாய்ப்பு இருக்குங்க?
இங்கே மன்னார்குடியை பொறுத்த வரைக்கும் இருக்குண்ணே. டிஎம்கே ஏடிஎம்கே விட மன்னார்குடியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வாய்ப்பு கூட இருக்குது. ஏன்னா மக்கள் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே செய்கிறாங்க, எல்லாருமே செய்கிறதெல்லாம் பார்க்குறாங்க, கட்சியோட செயல்பாடெல்லாம் பார்க்குறாங்க. அதனால் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். யோசிக்கணும், இன்னும் யோசிக்கணும். யோசிச்சாங்கன்னா கண்டிப்பாக செஞ்சிருவாங்க.
வாழ்த்துக்கள்ண்ணா.
நன்றிண்ணா.
மன்னாடி சட்டமன்ற தொகுதி, தஞ்சை நாடாளுமன்றம். நாடாளுமன்றத்துக்கு தான் இப்போ தேர்தல் வருது.
உங்களுடைய வாக்கு இந்த முறை யாருக்குண்ணா இருக்கும்?
இது ரொம்ப ரகசியமான ஒன்று, வெளியில் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னு பார்க்குறப்ப இந்தியாவை பொறுத்தளவில் மோடிக்கு தான் இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால வந்து மோடியை சப்போர்ட் பண்ணுற எந்த கட்சியாக இருந்தாலும் அதுக்கு ஆதரவு தெரிவிப்போம். அதுதான் என்னோட கருத்தாக தான் இருக்குது.
இப்போ கூட்டணியோட தேர்தலை எதிர்கொள்ள போறாங்களாண்ணா?
அது இன்னும் கட்சியோட நிலைப்பாடு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரில. யாரோட கூட்டணி வச்சாலும் மோடி தான் இந்தியாவோட அடுத்த பிரதமர், அதில் மாற்று கருத்தே இல்லை. கண்ணு கெட்டின தூரம் எதிரியும் இல்லை.
தமிழ்நாட்டில் யாருன்னா வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் கண்டிப்பாக வந்து திமுகவுக்கு தான் சாதகமாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது ஃபைட்டு. ஈஸியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எந்த எக்காரணம் கொண்டும் ஈஸியான தலைமை இல்லை. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் ஆளுமை அப்படின்னு பார்க்குறப்ப ஸ்டாலினா அண்ணாமலையா அப்படின்னு பார்க்குறப்ப வந்து ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக வந்து ஆளுமை சக்தி யாருக்கு இருக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா எதிர்காலத்தில் தமிழ்நாட்டை வந்து யார் வழிநடத்தி செல்றது அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருக்குது. ஆனால் அண்ணாமலை எதிர்காலத்தில் வருவார்னு எந்த ஒரு யாராலையும் அசைக்க முடியாத ஒரு தலைவராக எதிர்காலத்தில் அண்ணாமலை வருவார்.
வணக்கண்ணா. இது வந்து தஞ்சை பாராளுமன்ற தொகுதிக்குள்ள வருது. இது எந்த பகுதிண்ணா இது?
இது மன்னார்குடி சட்டமன்ற தொகுதி.
உங்களுடைய ஓட்டு வந்து இந்த முறை வந்து எந்த கட்சிக்கு நான் போடலான்னு இருக்கீங்க?
ரெண்டு முறை வந்து அதிமுக திமுகவுக்கு போட்டு ஒன்றும் செய்யலை. இந்த வாட்டி வந்து தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதியில் வந்து அண்ணன் ஹுமாயூன் கபீர் நிற்கிறாப்புல.
எந்த கட்சியை சார்ந்தவர்?
நாம் தமிழர் கட்சி.
ஃபர்ஸ்ட்
அவருக்கு தான் என் ஓட்டும் குடும்ப ஓட்டும்.
எதனால நான் அவரை ஆதரிக்கிறீங்க?
என்ன அவங்களுக்கு ஓட்டு போட்டால் நம்மளுக்கு ஒரு இது ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக.
நன்றிண்ணா.
நன்றி.
அண்ணா வணக்கண்ணா. இது தஞ்சை பாராளுமன்ற தொகுதி. நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவர்ண்ணா?
நான் மன்னார்குடி சட்டமன்ற தொகுதி சார்ந்தவங்க.
ஆனால் இங்கே வந்து திமுக அதிமுக தான் தொடர்ச்சியாக அதிகாரத்துக்கு வந்துட்டு இருக்காங்க இந்த பாராளுமன்ற தொகுதியில். நீங்கள் இந்த முறை எந்த கட்சியை வந்து தேர்ந்தெடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? எந்த கட்சி உங்களுடைய வாக்கு இருக்கும்?
என்னுடைய தேர்வு வந்து நாம் தமிழர் கட்சி தான்.
என்ன காரணத்தினாலண்ணா?
நிச்சயமாக வந்து இந்த மக்களுக்காக நிற்கிறது வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் நிற்கிது. மற்றது இல்லாமல் வந்து திமுக, அதிமுக மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து அவங்களுடைய நலன் சார்ந்து நிற்கிறாங்க. ஒரே மக்கள் நலன் சார்ந்து நிற்கிற ஒரே ஒரு கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
இது வந்து யார் என்ன வேட்பாளராக நிறுத்தியிருக்காங்க இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு?
கல்வியாளர் ஹுமாயூன் கபீர் அவர்களை வந்து நிப்பாட்டியிருக்காங்க. நல்ல நேர்மையானவர். கல்வி குழுமம் வச்சு நேர்மையாக பண்ணிகிட்டு இருக்காரு. நிச்சயமாக அவர் வந்து ஜெயிக்கணும். நிச்சயமாக அவர் வந்து ஜெயிச்சாருன்னா இன்னும் நிறைய கல்வி சார்ந்த வேலைவாய்ப்புகளை உருவாக்குவார். நிறையா பிரகாசமாக இருக்குது.
வெற்றி வாய்ப்பு எப்படிண்ணா இருக்கு?
நாம் தமிழர் கட்சி தான் இந்த தஞ்சாவூர் சட்ட பாராளுமன்றம் வந்து நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி வெல்லும்.
திமுக அதிமுக பெரிய கட்சிகள் இருக்காங்க, 70 ஆண்டுக்கு மேலே அதிகாரத்தில் இருந்திருக்காங்க. நாங்கள் செய்யாத புது நல்லதை யார் வந்து செய்ய போகிறா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்கல்ல. இப்போ இவங்களுக்கு மாற்ற நாம் தமிழர் கட்சி வந்து என்னென்ன செய்வீங்க?
அதாவது விவசாயம் சார்ந்த முன்னெடுப்புகள் வந்து அதிகமாக முன்னெடுப்பாங்க நாம் தமிழர் கட்சி. அப்புறம் வந்து மக்கள் சார்ந்த நலத்திட்டங்களை அதிகமாக கொண்டு வருவாங்க.
இப்போ எந்த மாதிரி பிரச்சனைகளை முன் வச்சு வந்து ஹுமாயூன் கபீர் வந்து வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருக்காரு?
ஊழல் மலிஞ்ச ஆட்சி, அது வந்து எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க. நேர்மையாக செய்யணும்னு நினைக்கிறாங்க. காவிரி பிரச்சனை உங்களுக்கு தெரியும். 250 டிஎம்சிக்கு மேலே வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வெறும் 90 டிஎம்சி கொடுக்குற மாதிரி கொண்டாந்துட்டாங்க திராவிட கட்சிகள். அதை வந்து மீட்டு எடுத்துருவாங்க. இப்போ 250 டிஎம்சி நமக்கு தேவை, நம்மளுடைய உரிமை அது. அந்த உரிமையில விட்டு கொடுத்துட்டாங்கல்ல திராவிட கட்சிகள். ஆனால் அந்த தமிழ் தேசியம் முன்னெடுக்கிற அண்ணன் seeman வந்து அதெல்லாம் வந்து மீட்டு உருவாக்கம் பண்ணிடுவார் நிச்சயமாக.
கண்டிப்பாக குரல் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா seeman வேட்பாளர்?
நிச்சயமாக கண்டிப்பாக குரல் கொடுப்பாரு. மக்களுக்காக நிற்கிற ஒரே கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி தான் மட்டும்தான்.
நன்றிண்ணா.
நன்றி நன்றி.
உங்களுடைய ஓட்டு வந்து எந்த கட்சிக்கு எந்த தலைவருக்குண்ணா இருக்கும்?
எந்த கட்சிக்கு எந்த தலைவருக்கு போகிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு இன்னும் சந்தேகமாக இருக்குது. அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கல. ஏன்னா எல்லாமே திட்டுப்பயலாக தான் இருக்காங்க. இவனை அவன் நம்பி போட்டால் அவன் திட்டுப்பைய, அவன் நம்பி போட்டால் திட்டுப்பைய. அதனால் எனக்கு யாருக்கு போகிறதுன்னு தெரில. அந்த டயத்தில் யார் நல்ல வேட்பாளர் நிப்பாட்டுறாங்களோ அவங்கள பார்த்து தான் ஓட்டு போடணும்.
புதுசாக மாற்றம்னு சொல்லி வர இது கட்சிகளுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பீங்களா?
இல்லைங்க, எல்லாமே நம்ம மாற்றம் நம்பி போட்டோம்னு வச்சுங்களேன், அவனும் அப்படி தான் இருக்கான். அதனால் நமக்கு வந்து ஓட்டு இங்கே யார் நிப்பாட்டுறாங்களோ அந்த மனிதர் நல்ல மனிதராக இருந்தால் அவருக்கு ஓட்டு போடலாம், அவ்வளோதான்.
இப்போ தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் வந்து டிஎம்கே வராங்க, இல்லை ஏடிஎம்கே வராங்கன்னா, இப்போ புதுசாக நாம் தமிழர் கட்சி பிஜேபி வாய்ப்பு கேட்குறாங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்கலாமா?
கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா இவன் 1ஆம் நம்பர், அவன் 2ஆம் நம்பரு, அப்படின்னா 3ஆம் நம்பர் கொடுத்து பார்க்கலாம். வாய்ப்புகள் இருக்குது.
இந்த மட்டும் உங்களுடைய ஓட்டு வந்து மாற்றத்துக்கு இருக்குமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி நன்றி.